வணக்கம் நேர்களே, இன்றைக்கு நாம் இந்த வீடியோ தொகுப்பில் என்ன பார்க்க போறோம்னா, பொதுவாக கணவன் மனைவி, மீண்டும் வந்து காதலன் காதலி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு தாந்திரிக வழிமுறை, அதாவது எளிமையான தாந்திரிக வழிமுறை. மந்திரங்கள் வேண்டாம், மாயங்கள் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், பூஜை பொருட்கள் எதுவும் வேண்டாம். நீங்கள் வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை செஞ்சால் மட்டுமே போதும். செஞ்சாலே உங்களுக்கான விஷயங்களாகப்பட்டது நடக்கிறதுக்கு வழிவகை ஏற்பட்டுரும். எந்த விஷயத்துக்காக நீங்கள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த காரியங்களை வந்து இந்த தாந்திரிக முறையாகப்பட்டது நடை நடைபெறத்துக்கு உதவி செஞ்சிடும். ஒன்றும் இல்லை, ஒரு பெண் மேலே நீங்கள் ஆசைப்படுறீங்க, இல்லை ஒரு ஆண் மேலே ஆசைப்படுறீங்க. பெண் வந்து ஆண் மேலே தான் ஆசைப்படுவாங்க, ஆண் வந்து பெண் மேலே தான் ஆசைப்படுவாங்க. ஓகே, கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்து பிரிஞ்சு இருந்தாலும் அவங்க வந்து உங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டுறாங்க, மன வேறுபாடாக இருக்காங்க, ரொம்ப சிக்கல் உண்டாக்குறாங்க, குடும்ப வாழ்க்கை சரியில்லை. அதுக்கடுத்து காதலன் வந்து காதலி மேலே சந்தேகப்படுறது, ச காதலன் வந்து காதலி மேலே சந்தேகப்படுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இது ஒரு தீர்வாக இருக்கும். எதுவும் பெரிய விஷயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன் நான் இவ்வளோ பெ பெருசாக லென்த்தை இழுத்துக்கிட்டு போகிறேன்னா, நான் வந்து ஒரு கொஞ்ச நேரத்துலேயே பேசி முடிச்சுட்டு ஷார்ட் வீடியோவில் போயிடுது, பெரிய வீடியோவே இருக்க மாட்டேங்குது, வரமாட்டேங்குது. அதனால தான் கொஞ்சம் எழுதுக்கிட்டு கொஞ்சம் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருது. சரியா? அதனால தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இது ஒரு சின்ன வழி தான், ஒன்றும் இல்லை. காலையிலேயே நீங்கள் தூங்கி ஏஞ்சிக்கிறீங்க பார்த்தீங்களா, அது எத்தனை மணிக்கு நீங்கள் ஏஞ்சாலும் சரி, தூங்கி ஏஞ்சிக்கிற டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாகிடுங்க. ஃபஸ்ட்டு குளிச்சிக்கிங்க, இல்லை கை கால் மூஞ்சி கூட கழுவிக்கிங்க. மெயினாக பல்லு விளக்கிங்க. பல்லு விளக்கிக்கிட்டு என்ன செய்கிறீங்கன்னா வெறும் வயிற்றுலேயே இது வந்து பண்ணணும். ஒன்றும் இல்லை, வீட்டில் வந்து நெய் இருக்குது இல்லையா, காராம்பசு நெய், அதை கொஞ்சம் பார்த்து கஷ்டப்பட்டு தேடி எடுத்துக்கோங்க. எல்லாமே இப்போ வந்து ஒரு பொருள் உண்மையாக இருக்குதுன்னா அது வந்து மாற்று பொருளாக டூப்ளிகேட் பொருளாக தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எது உண்மையானது கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரியா? நாங்களே வந்து சில பரிசோதனைக்கு அப்புறம் தான் இது சரியானதுன்னு சொல்லிட்டு எடுத்து பயன்படுத்துகிற நிலையாயிட்டு இருக்குது நம்ம பூஜை பொருட்களுக்கே. சரியா? ஒரு மூலிகை பார்க்க போனால் அந்த மூலிகை இதுதான் சொல்லிட்டு நம்மளையே ஏமாத்துறாங்க. அதுக்கு நம்ம பரிசோதனை பண்ணி இது இல்லை வேற இந்த மூலிகைன்னு சொல்லிட்டு அதை நம்ம ரிஜெக்ட் பண்ணிவிட்டு கரெக்டான மூலிகையை தேடி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நாளாயிடுது, நம்மளுக்கே கொஞ்சம் டைம் எடுத்துக்குது. அதாவது கொஞ்சம் தேடி எடுத்துக்கங்க. காராம்போசு நெய் கொஞ்சம் வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு நாட்டு சர்க்கரை இருக்குல்ல, நாட்டு சர்க்கரை அதையும் கொஞ்சம் வாங்கி எடுத்துகிட்டு வந்துருக்கு. நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும் நாட்டு சர்க்கரை, அது ஒரிஜினல் தான். வாங்கி எடுத்துகிட்டு வந்துருக்கு. கொஞ்சம் விலை தான் கூட இருக்கும், அது வாங்கி எடுத்துக்கங்க. என்ன பண்ணுறீங்கன்னா காலையிலே வெறும் வயிற்றுலையே இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணணும். உங்களுக்கு யார் உங்கள்கிட்ட வந்து பேசணுமோ, உங்களோட ஆசைக்கு வந்து இணங்கணுமோ, அவங்கள மட்டும் நீங்கள் மனசார நினச்சிக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. அடுத்து நெய்யை ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்து ஒரு கப்பில், சின்ன கப்பில் ஊற்றிக்கிங்க. அது கூட ஒரு அரை ஸ்பூன் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப அந்த நாட்டு சர்க்கரையை வந்து கலக்கிக்குங்க. கலக்கிக்கிட்டு அதை எடுத்து என்ன நீங்கள் நினச்சி சாப்பிட்றீங்களோ அந்த நாட்டு சர்க்கரையும் நெய்யை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்களே, அதை சாப்பிடும்போது நீங்கள் இந்த பெண் வந்து உங்கள்கிட்ட பேசணும், இந்த பெண் வந்து நல்லா உங்கள்கிட்ட பழகணும், உங்களோட ஆசை அவங்க கூட சேர்ந்து இருக்கணும். நம்ம கணவன் மனைவி வந்து பிரிஞ்சிருக்கோம், நம்ம மனைவி வந்து நம்ம நம்மளை பற்றி புரிஞ்சுக்கணும், நம்ம கணவர் நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிற ஆசை எண்ணங்கள் இருக்கும் இல்லையா, உங்கள் ஆசை என்னவோ அதை மட்டும் மனசில் நினச்சிக்கிட்டு உள்ளுக்கு வந்து எடுத்துக்கங்க, சாப்பிட்டுக்குங்கன்னு நெய்யும் நாட்டு சர்க்கரையும் கலந்துருக்கிறத மனசால நினச்சி யோசனை செஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த விஷயமாகப்பட்டது நடக்கும். சரியா? இந்த தாந்திரிக விஷயமாகப்பட்டது கண்டிப்பாக நடக்கும். இது எப்படி சாதி என்ன ஏதுன்னு எதுவும் யோசிக்காதீங்க. எல்லாமே வந்து ஒரு ப தாந்திரிக விஷயங்கள்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதை வந்து எடுத்து தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது எப்படி சாத்தியமாகன்ற யோசனைகள்லாம் போகாதீங்க. சொல்லியிருக்காங்க, இதை பண்ணுங்க, இது பண்ணால் நல்லா பலன் கொடுக்கும், ஈஸியாக இருக்குது, பண்ணி பார்க்கலாமே சொல்லிட்டு கொஞ்சம் பக்தியாக மன ஒருங்கிணைப்போட நம்பிக்கையாக பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த விஷயமாகப்படுறது நடக்கும். நீங்கள் சாப்பிடக்கூடிய நேரத்தில் அவங்கள பற்றி என்ன விஷ விஷயங்களாகப்படுது நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களே வந்து நடக்கும். சரிங்களா? அவங்கள வந்து நீங்கள் பேசணும், பழகணும், அவங்க கூட சேர்ந்து இருக்கணும், கணவன் மனைவினே சேர்ந்து இருக்கணும், காதலன் காதலியும் சேர்ந்து இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவீங்க, செய்வீங்க. எல்லாமே அவங்க எண்ணங்களை பொறுத்தது. சரியா? எல்லாமே இந்த குல இந்த காலத்தில் வந்து எது நம்ம நல்லது சொன்னாலும் யாரும் எடுத்துக்க போகிறது கிடையாது. சரியா? அதனால் அவங்கவுங்க ஆசைகளை வந்து நிறைவேற்றினா தான் வாழ்க்கையாகப்பட்டது, நிறைவேறினா தான் வாழ்க்கையாக அவங்களோட ஆசைகளை நிறைவேறினா தான் அவங்களோட வாழ்க்கையாகப்பட்டது சந்தோஷமாக இருக்கும். அதனால் சந்தோஷமாக இருங்க, யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் செய்ய போகாதீங்க. அதுதான் சொல்ல வரேன். நீங்கள் என்ன நினச்சி இந்த நெய்யும் நாட்டு சர்க்கரை கலந்த விஷயத்தை வந்து சாப்பிட்றீங்கன்னா அந்த விஷயங்கள் அப்புறம் நடக்கும். நாளடைவில் உங்களுக்கான ஆசைகள் நடக்கிறதுக்கான வழிகள் ஏற்பட்டுரும். சரியா? இந்த தாந்திரிக முறையால் அதனால் தாராளமாக பண்ணுங்க. சரியா? அதனால் இன்னும் நம்ம சேனல் வந்து ரொம்ப வியூஸ் கம்மியாக இருக்குது, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு இன்னும் அதிகமாக வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷன் ஏற்படுத்துறதுக்கு கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்மளோட வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.